நான் நீயா நானா ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டால் அது எதுக்காக வந்திருக்கோமோ அதை நான் தூக்கி போட்டுட்டு கோபிநாத் அவர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி எக்கச்சக்கமாக இருக்குது, அதை தான் கேட்பேன். என்னை கேட்க விட மாட்டாங்க, என்னை வெளியேற்றி விட்ருவாங்க. நேற்று பிக் பாஸ், நான் டிவிலலாம் பிக் பாஸ்லாம் பார்க்குறது இல்லைங்க, ஃபோனில் பார்த்துருவேன். அது இப்போ பார்க்கவே இல்லை, பா ரொம்ப நாளாச்சு பிக் பாஸ் பார்த்து. கூட கூட என்ன நடக்குது நம்ம அப்பக்கப்போ இந்த ப்ரமோ ஏதோ ஒன்று, இந்த ராகேஷ் ஜெனியோட பேச்சு எப்படி எப்படி ரொம்பலாம் அதுக்கு பைத்தியம் ஆகலை. ஏன்னா எல்லோரும் கேரக்டரும் நமக்கு பிடிபட்டு போச்சு. நமக்கு தேவை கேரக்டரை தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையாக கிடையாது. கேரக்டர் மாறிடுச்சுன்னா நான் எடுத்துக்க மாட்டேன். ரொம்ப நாள் பார்த்துருக்கேன், இவங்க இவங்க இப்படி இப்படி தான் எனக்கு புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க பண்ணுறதுல இது குத்தம் இது சரி அப்படிலாம் நான் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். அப்புறம் என்னைய என்னோடய கேரக்டரே நான் யோசிக்க வேண்டியதாயிரும். நேற்று கமலஹாசன் சொ என்ன சொல்கிறாருன்னு பார்க்கணுன்னு உக்காந்தேன். விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தின ஏதோ சொன்னார் விஜயகாந்த் பற்றி. அப்புறம் ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க, விளம்பர இடைவேளையில் கோபிநாத் வந்தார். நீயா நானா ப்ரோக்ராமு, இந்த புத்தாண்டு பலன் ஜோசியரை வச்சுக்கிட்டு வராரு. ராசி பலன் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. ஒன்பது கிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, வெள்ளி, அதாவது சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்களும் நம்ம ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்துலேருந்து அந்த ஒன்பது கிரகங்களும் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கோ அதோட வலிமையை பொறுத்து பலவீனத்தை பொறுத்து நம்மளோட வாழ்க்கை. கெடுதல் பண்ணுற இடங்கள் பலமாக இருந்துச்சுன்னா அதுக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். நன்மை பண்ணுற இடத்த இடங்கள் பலமாக இருந்துச்சுன்னா அதுக்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதுதான் வாழ்க்கையில் ஒரு இது. ரெண்டாவது, நன்மை பண்ணுற இடங்கள் வந்து காலகாலத்தில் இயங்கணும். வயசான காலத்தில் இயங்குச்சுன்னா அதுவும் சிரமம். இருந்தாலுமே நம்ம இதில் வந்து நன்மை பண்ணுற இடங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிறவியிலேருந்து நம்ம ஓரளவுக்கு ரொம்ப கஷ்டப்படாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். சரிங்களா? இப் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஜோதிடத்து ஜோதிடம்னு நினச்சோம்னா ஒரு நிமிஷம் அப்படி இப்படின்ற நேரத்தில் அதுக்கு பலன் கண்டுபிடிச்சிடலாம். ஜோதிடம்ன்றது ரொம்ப சின்னோண்ட விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கடல்னு நினைக்கிறது ஏன்னா அது தேவையில்லாமல் விவாதம் பண்ணிக்கிட்டே போகிறது, நம்ம கற்பனையை அதிகமாக அதில் கொண்டு போயிட்டே இருக்கும்போது தான் ஜோதிடம் கடலாக மாறுது. ஆனால் கடல் கிடையாது, அது ஒரு கடுகு, திருக்குறள் மாதிரி தான் ஜோதிடம். சரிங்களா? ஆனால் அதை பெருசாக்குறது யாருன்னா இப்போ இருக்கிற புருடா மண் மன்னன்களை எழுத விட்டிங்கன்னு வச்சுங்க, ஓலைச்சுவடியில் எழுதக்குன்னா நேராக அது ஒரு தனியாக ஒரு ஒரு பங்களா கட்டி அதில் அந்த குப்பை சேர்க்குற மாதிரி ஆயிரும். அது மாதிரி அந்த காலத்தில் நிறையா பேர் அவங்கவுங்க தாட்டில் எழுதி எழுதி வச்சு தான் அது ஜோதிடம் கடலாக மாற்றி வச்சுருக்காங்க. விதவிதமான ஜோதிடங்கள், ஜோதிடத்திலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது ஜாதகம் சார்ந்த ஜோதிடம் தான். இதில் உலகத்துக்கான பலன் இதெல்லாம் அந்த காலத்தில் ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னா அதுக்கு எந்த ஆதாரமும் நமக்கு கிடையாது. உலகத்துக்கு பலன் சொல்லியிருப்பாங்கன்னா உங்களுக்கு தெரியும், இயற்கைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து எந்த நேரமும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கும். வெயில் பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கும், மழை திடீர்னு பயங்கரமாக பெய்யும், நிலநடுக்கமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அது பூமியை பற்றி நமக்கு தெரியுமா இல்லையா? அறிவியல் ரீதியாக நமக்கு பூமியை பற்றி தெரியும், சுற்றுச்சூழல் பற்றி தெரியும். அதை வச்சு தான் அந்த இயற்கையெல்லாம். அப்போ அதுக்கு ஜோதிடம் தேவையே கிடையாது, சரிங்களா? அப்படி ஒன்று இல்லவும் இல்லை. யாராவது வந்து பூகம்பம் ஏற்படும், இடி இடிக்கும், மழை பெய்யுனாங்கன்னா சும்மா சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் அவங்க சொன்னது நடக்குதே அப்படின்னா அது நடக்கதான் ஏன் செய்யும்? ஏற்கனவே வானிலை அறிக்கை பண்ணுறவங்க, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அறிஞ அறிவியல் அறிஞர்கள் இருக்காங்க. பூமியோட சுழற்சியவும் என்னென்ன நடக்குது, வெப்பமயமாதல் அது இது நிறைய கண்காணித்து அதை பற்றி அறிக்கை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த அறிக்கையை படிக்கிற எந்த நாய் வேணாலும் ஈஸியாக சொல்லிடலாம். உலகம் அழிய போகுது, அந்த பூ அந்த இடம் அப்படி அழிய போகுது, இந்த இடம் இப்படி அழிய போகுது, ஈஸியாக சொல்லிடலாம், சரிங்களா? அறிவியலாளர்கள் நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு யார் வேணால் பேசலாம். ஏன் நம்ம வெந்நீரட மூர்த்தி இருக்கார்ல, எங்கிட்ட வாயை திறக்காரா, அவரெல்லாம் ஜோதிடர் தாங்க. மொத்தத்துக்கே ஒரு பேட்டியை கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு. அவர் ஜோசியத்தை கூட அதில் பேசலை, நார்மலாக அவரோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டார். உங்களுக்கு பேட்டி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சாய் வித் சித்ரான்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அந்த பேட்டி பாருங்கள், அதுதான் பேட்டி. மற்ற இங்கே உட்காந்து அரசியல்வாதி மாதிரி அரசியல் உட்காந்து எதாவது பேசிகிட்டு இருக்கிறது, கட்சிகளை பற்றி பேசுகிறது, அப்புறம் யாராவது நடிகர் நடிகரை பற்றி பேசுகிறது, இதெல்லாம் பேட்டியே கிடையாது, புரணி. அதுவும் அக்மா இருக்குது, அயோக்கியத்தனமான புரணி, சரிங்களா? அதை வந்து பேட்டின்னு நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் இந்த தலைமுறைக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்காம போயிடுச்சு. இப்போ நாங்கள் நாங்கள் பழைய ஆளுக்குன்றனால எங்களால் ஈஸியாக எதையும் கண்டுபிடிக்க முடியுது. யாராவது நைன்டி கிட்ஸ் இருந்தீங்கன்னா சந்தோஷப்படுங்க, நாங்கள் நைன்டி கிட்ஸுடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு நாலேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பசங்களுக்கு சுத்தமாக நாலேஜ் இல்லை. ஏன்னா வீட்டில் கார்டூன் பார்க்குறதுக்கே பழக்கி விட்டுட்டாங்க. கார்டூனும் இந்த அது என்ன சண்டை போட்டுக்கிறது, கேமு கேமு நம்மளை புள்ள தொல்லை பண்ணக்கூடாதுன்னு இதையே வாங்கி கொடுத்து பெருமை வேறு ஒரு பக்கம், என்கிட்ட காசு இருக்குது நான் வாங்கி கொடுக்குறேன்னு பிள்ளைங்களெல்லாம் கெடுத்து வச்சுட்டாங்க, மிஷின் மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. அவங்க சொந்தமாக யோசிக்கிறதோ அவங்க சொந்தமாக செயல்படுறதோ எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி முரட்டுத்தனமாக ஆக்கி வச்சுட்டாங்க. அதனால் நைன்டி கிட்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா பெருமைப்படுங்க, ஆனால் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க உங்களை. பெருமைப்பட்டுட்டு ஒரு மூலையில் போய் உட்காந்துக்காதீங்க. நீங்களும் டூ கே கிட்ஸாக மாறணும்னு ட்ரை பண்ணாதீங்க, தயவு செய்து அந்த வேலையை பண்ணாதீங்க. டூ கே கிட்ஸாக இருக்கிறது ஒன்றும் பெருமை கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து தப்பு தப்பாக விஷயங்களை கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்க தவறான மனிதர்களுக்கு அடிமையாக மாறி கிடக்காங்க. எதுனாலுமே ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கணும், ஒரு மிகைப்படுத்தல் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருக்கிறதுக்கு காரணமே சின்ன பிள்ளையிலேருந்தே அதே மாதிரியே கொண்டுட்டு போயிட்டனால தான். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன், ஜோதிடம் ராசி பலன் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. சந்திரனை மட்டும் வச்சுலாம் எந்த பலனும் வாங்க முடியாது. ஒருத்தவங்க ஜாதகத்தை சந்திரன் நீசுன்னு வச்சுக்கோங்க, பலம் இல்லைப்பா ஜீரோ, சந்திரனோட பலன் ஜீரோ. என்னது விருச்சிகத்தில் வந்து சந்திரன் இருந்தால் சந்திரன் பலவீனமாயிடுவார். அப்போ அவங்களுக்கு என்ன பலனை கண்டுபிடிப்பீங்க நீங்கள் சொல்லுங்கள்? மற்ற கிரகத்தை வச்சு தான் பலன் கண்டுபிடிக்க முடியும். அதனால ஒன்பது கிரகங்களை வச்சு யார் உங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதில் ஒன்பது கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை வச்சு சொல்கிறது மட்டும்தான் ஜோதிடம். நீங்கள் அதை விட்டுட்டு டிவிலையும் யூடியூப்லேயும் உட்காந்து எவன் எவனா கதை கதையாக கட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு அதை உட்காந்து உட்காந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நேரம் தான் வேறையும். தேவையில்லாத எதையாவது நீங்கள் மண்டைக்குள்ளே ஏற்றி வச்சுக்கணும். ரெண்டாவது, பரிகாரன்ற பேரில் நம்ம மனச்சாந்திக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். அது வந்து நம்ம நம்மளாக நம்மளை விரும்பி போய்க்கலாம். இப்போ நானும் சிலருக்கு சொல்லுவேன், பரிகாரம் எப்படி சொல்லுவேன்னா, அவங்களுக்கு எந்த கிரகத்தால் கொஞ்சம் சிரமங்களும் தடைகளும் இருக்குன்னு தோன்றதோ அந்த கிரகத்தை வழிபட்டு வர சொல்லுவேன். எப்பயுமே வந்து நம்ம வந்து நண்பனை கண்டுக்க மாட்டோம், விரோதியை கோபம் நினைப்போம். ஆனால் இங்கே ஜோதிடத்தில் வந்து விரோதியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, என்னப்பா இவ்வளோ கோபம் உனக்கு ஆகுமா அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணுறது, அதுக்காண்டி சொல்லுவேன். தடைக்கு க அதிர்ஷ்டக்கல்லுன்னு ஒன்று கிடையாது. அதிர்ஷ்டன்ற வார்த்தையே தப்பான வார்த்தை. இந்த ராசிக்கல்னாலே அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாங்க, கிடையவே கிடையாது. ராசின்றது அது ஒரு வார்த்தை. இப்போ என் பேர் கனகவல்லின்னா அது ஒரு வார்த்தை. ஏன் இதில் அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்கக்கூடாது. இது வந்து ராசின்னு அந்த கட்டங்கள் பன்னெண்டு கட்டத்துக்கு ராசின்னு பேர் வச்சுருக்காங்களே தவிர அதிர்ஷ்டம்னு பேர் வைக்கல. நீங்கள் ராசியையும் அதிர்ஷ்டத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ராசின்றது ஜோதிடத்துக்காக அந்தந்த கட்டங்களுக்கு சொல்கிறது, ஒரு அடையாளப்படுத்தணும்ல. பன்னெண்டு கட்டம் இருக்குது, பன்னெண்டு கட்டம் இருக்குது, பன்னெண்டு கட்டம் இருக்குன்னே சொல்லிகிட்டு இருக்கோமா, ராசி கட்டங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ அதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் பேர் வைக்கிறாங்க, அடையாளம் தெரியணும்ல. அதுக்கு தான் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு கட்டத்துக்கு பேர் வைக்கிறாங்க. ராசின்றது ஒரு அடையாளப்படுத்துறது. ராசி மண்டலம் அப்படி சொல்கிறோம். ராசி மண்டலம்னா அதிர்ஷ்ட மண்டலம்னு எடுத்துக்கிருவீங்களா? மேலே ராசி மண்டலம் இருக்குப்பா, அதுதான் நம்ம கட்டமாக வருது. அப்போ அந்த ராசி மண்டலன்றது அதிர்ஷ்ட மண்டலம் அப்படி யாராவது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அது மாதிரி ராசிகள்னு எதுக்கு சொல்கிறீங்க? ராசிகள்ன்றது அந்த ராசிக்கு உரிய கல். அந்த ராசினா அது கிரகம். மேச ராசி, அதுக்கு உரிமையான கிரகம் யாருன்னா செவ்வாய். அப்போ அந்த ராசிக்குரிய கல் வந்து பவளம். ரிஷப ராசி, அதுக்கு உரிமையான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ அதுக்கு உரிய கல் வந்து வைரம். அப்போ மிதுன ராசி, மிதுன ராசினா அதுக்கு யார்? புதன். அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் அந்த கிரகத்துக்கு என்ன கல்லோ அதை தான் சொல்கிறாங்களே தவிர, அப்படி பார்த்தீங்கன்னா ரெ ரெண்டு ரெண்டு ராசிக்கு ஒரே கல் தான் வரும். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான், அப்போ பவளம் தான் வரும். சுக்கிரன் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ஒரே கிரகம்தான், அப்போ வைரம் தான் வரும். அந்த மாதிரி தான் எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு வீடு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு ராசிக்கும் ஒரே கல் தான் வரும். அப்புறம் வந்து சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும் ஒரு ஒரு வீடு இருக்கிறனால அவங்களுக்கு மட்டும் ஒரு சந்திரனுக்கு முத்து, சூரியனுக்கு மாணிக்கம் அப்படி வந்துடும். அதனால் ராசிகள்னால் அதிர்ஷ்ட கல்லுன்னு மண்டையில் ஏற்றிக்காதீங்க. அதனால தான் நீங்கள் போய் அதில் விழுகிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இவங்கெல்லாம் இவ இவரோட சிஷ்யர் இந்த இருக்கார், நான் எல்லாத்துலேயுமே ஜோதிடத்துலேயும் பயங்கரமாக ஆராய்ச்சி. நான் பிஹெச்டின்னு தைரியமாக போட்டுக்கலாம். ஆனால் நான் எவனுக்குலேயும் உட்காந்து பிஹெச்டி பண்ணலாம். ஆனால் உட்காந்து எல்லா ஜாதகத்தையும் நேரில் வாழ்கிறவங்க. இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஜோதிடத்தை போனீங்கன்னா நீங்கள் யாருன்னே தெரியாது. அந்த நேரம் ஏதாவது சொல்லி அனுப்பி வச்சுருவேன், உங்கள் வாழ்க்கை முன்னாடியும் தெரியாது பின்னாடியும் தெரியாது. ஆனால் நான் பார்த்த நிறையா பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், ரொம்ப காலம் பார்த்துருக்கேன், அதுக்கப்புறமும் நான் பார்த்துட்ருக்கேன். அது மாதிரி நிறையா அவங்க இப்போ முதல்ல அறிமுகம் வராங்கன்னா அவங்க வாழ்க்கையை பற்றி நான் நிறையா விசாரிப்பேன். இது நடந்திருக்கா அது நடந்திருக்கா என்னென்னு அவங்க வாயிட்டு முதல்ல நிறைய கேட்டுக்கிறேன். நான் வந்து குறி சொல்கிறவங்க மாதிரிலாம் நீ அப்படி இப்படி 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 அது கிடையாது. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்டத்தில் அப்போ தான் அதுக்கு பேர் தான் ஆய்வு. அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்டமும் அதுவும் பொருந்தி போதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஆ இவர் இவர் சொல்லியிருக்கார், இவர் பாபாவோட சீடரோட சீடர், சரிங்களா? இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம லைஃப்பில் வந்து சிரமங்கள் கொடுக்குது இல்லை கிரகங்கள், அந்த கிரகத்துக்குரிய கல்லை அந்த நேரத்தில் எப்போ சிரமங்கள் வருமோ அந்த அந்த க அந்த கற்களை வந்து ரெண்டு கேரட்டுக்கு மிகைப்பட குறையாமல், ஒரு கல் போடணும்னா ரெண்டு கேரட்டுக்கு மேலே தான் இருக்கணும், அது கம்மியாக இருக்கக்கூடாது. அது மாதிரி போடும்போது நமக்கு அந்த சிரமத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பிச்சிடலான்னு கிடையாது, ஆனால் ட்ரை பண்ணலாம், முயற்சி செய்யலாம், சரிங்களா? எல்லாமே முயற்சி திருவினை ஆக்கும் தானே. அதுதான் இவர் சொல்லியிருக்காரு. இது மாதிரி சிவதாசன் ரவி அப்படின்றவரோட புத்தகம் நான் வாங்கி வச்சு படித்தேன். அதுலேயும் அவர் வந்து நமக்கு தடைகளை ஏற்படுத்தும் கிரகங்களுக்குரிய கல்லை அணியணும், சனிக்குரிய கல்லை வந்து அந்த தடை காலத்தில் மட்டும் அணிஞ்சிட்டு அப்புறம் கழட்டி போட்டுடணும். ஏன்னா அவர் விதிக்காரகர், அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடாது. மற்றபடி மற்ற கிரகங்களால் நமக்கு தடைகள் பிரச்சனை, பொதுவாக தடைகள் பிரச்சனைகள் கொடுக்குற கல் வந்து செவ்வாய், ராகு கேது, வேறு யார் சொல்லலாம், சனி தடை கொடுக்குறவர் தான். இருந்தாலும் அவரோட கல்லை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஒரு திருமண தடையோ ஒரு குழந்தை பேர் தடையோ அவரால் இருந்துச்சுன்னா அந்த நேரத்துக்கு அதை பயன்படுத்திட்டு அந்த நமக்கு அந்த இது கிடச்சிருச்சுன்னா நம்ம கழட்டி போட்டுடணும். மற்றபடி நம்ம நிரந்தரமாக போட்டுக்கலாம்னா பவளம் நிரந்தரமாக போட்டுக்கலாம். ராகு கேதுக்குரிய கோமேதகம், வைடூரியம் இந்த கற்களை நம்ம நிரந்தரமாக போட்டுக்கலாம். இருக்கிறதுலே வீரியமான கிரகங்கள் கண்ணுக்கே தெரியல நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து ராகு கேதுக்கள் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரகங்கள். ரெண்டு பேருமே ரெ ரெண்டு மாதிரி இருப்பாங்க. ஒருத்தவங்க ஆசையை அதிகரிப்பாங்க, ஒருத்தவங்க ஆசையை வந்து குறைப்பாங்க. நான் இயேசுநாதரை கும்பிடுங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு பெரிய ரீசன் என்னென்னா கேதுவோட காரகம் வந்து துறவிகள் கிட்டே இருக்கும். நம்ம லோக்கல் சாமியாருங்க காசு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்களா, அந்த சாமியார்கள் கிடையாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. துறவினாலே எல்லாத்தையும் திறந்துட்டு இருக்கிறவங்க தான். பிரம்மச்சரியத்தை ஒழுங்காக அவங்க பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்றது தெரியலை அவங்கவுங்க பர்சனலு. மற்றபடி சாதுவாக இருக்கணும். இயேசுநாதர் சாது, சரிங்களா? அவர் ஆல்ரெடி பிரம்மச்சாரி.
மற்றவங்களுக்கு துன்பம் விளைவிக்காத ஒரு மனநிலை கொண்டவங்கெல்லாம் கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. கேதுவோட காரகம், ஆதிக்கம் இல்லை காரகம். அதனால் நமக்கு பிரச்சனைகள் கேதுவால் இருக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து வணங்கி வந்தோம்னா நம்மளோட பிரச்சனைகள் குறையும். அதுக்காக தான் நான் இயேசுநாதரே இங்கே வழிபட சொல்கிறது. ஏன்னா இந்த துறவிகளே வந்து அவங்கள முன்னிறுத்துறாங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், காவி ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க, ஒரு இந்து துறவி தான். நம்ம லாகிரி மகாசயர் பார்த்தீங்களா, இவரும் நிறைய இவரும் ஹிந்து துறவி தான். பூணூல்லாம் போட்டிருக்காரு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பூணூலை போட்டாலே பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு குரூப்பு அலையுது. நாங்களாம் ஆசாரி வீடு பூணூல் போட்டிருக்கோம். அது பழக்கம், அப்பா தாத்தா பழக்கி விட்றதை நாங்கள் போட்டுக்கிறோம். பூணூல் போட்டாலே ஒருத்தன் கெட்டவன்னு அடையாளப்படுத்தக்கூடாது. அப்போ வந்து எல் இவங்கெல்லாம் வந்து பைபிளோட வாசகங்களையும் எடுத்துக்கிறாங்க. அவர் ஒரு துறவியாக தான் பார்க்குறாங்களே தவிர அவர் ஒரு வேறு மதம் அப்படின்லாம் எதுவுமே பார்க்கல. அவரோட கேரக்டரை தான் இவங்க கவனிக்கிறாங்க. இயேசுநாதர் அப்படின்றவரோட கேரக்டரை தான் கவனிக்கிறாங்க. நானும் அதே மாதிரி தான் இயேசுநாதர் அப்படின்னு நான் போய் வழிபட்டுக்கிட்டு பிதாவே அந்த மாதிரி எந்த ஆக்ஷன் நான் கொடுக்கறதில்ல. அவரை ஒரு துறவியாக தான் பார்க்குறேன். அதனால தான் எல்லாருக்கிட்டே சொல்கிறது, கேதுவால் பாதிக்கப்பட்டிருந்தா சர்ச்சில் போய் மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபட்டுவாங்க. உட்காந்து கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நம்ம நம்ம கோயிலை விட ரொம்ப உகந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த இடம் அவ்வளோ அமைதி இருக்கும். நினச்ச நேரம் போகலாம், அமைதியாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு நமக்கு என்ன தோணுதோ நம்ம மனசில் நினச்சி பே வாய் விட்டு சொன்னாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளே என்ன நானா பண்ணி மனசு பாரத்தை குறைச்சிட்டு வெளியே வரலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொன்னேன், இந்த புத்தாண்டு வந்து அவர் பிறந்ததை அறிவிக்கிறது தான். இது வந்து கொண்டாடுறதுன்றது இயேசுநாதரை தான் நினைக்கணும் முதல்ல. சரிங்களா? அவரை வச்சு தான் கிபின்னு ஒன்று வருது. கிறிஸ்து பிறப்புக்கு பின், கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன், அதுதான் நம்ம புழங்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் புத்தாண்டுன்றது இயேசுநாதர் பிறந்ததை வெளி உலகத்துக்கு அறிவிக்கிறது. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு புத்தாண்டுனாலே முதல்ல ஞாபகம் வருது இயேசுநாதர். அது தப்பு கிடையாது. இது ஒரு கிறிஸ்தவ மத துறவி, அவரை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. துறவினா துறவி தான். அவர் எந்த மதத்தை சார்ந்தா என்ன, அவரோட சிந்தனைகளோ அவருடைய பழக்க வழக்கங்கள் அவரோட குணங்கள் தான் நமக்கு தேவையே தவிர அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் நம்ம யோசிக்கவே கூடாது. சரிங்களா? அதனால தான் உங்களால் சர்ச்சுக்கு போக முடியலனாலும் புத்தாண்டு அன்னைக்கு அவரை நினைங்க, இதை யோசிங்க. அவர் பிறந்ததை வெளி உலகத்துக்கு அறிவித்த தினம் இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. சரிங்களா? ஆ ஊன்னு கத்தி கூப்பாடு போட்டு நம்மளோட கோயில்களில் போய் க்யூவில் நின்று சாமிகிட்ட போய் எதுக்கு அது பு நமக்கே புரியாது, எதுக்கு புது வருஷத்தில் போய் நம்ம கோயிலில் போய் நிற்கிறோன்ட்டு. மெயினான ஆள் இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ பிறந்த நாள்னு வச்சுங்க, அதை நீங்கள் போய் வேறு யார் கூடயாவது கொண்டாடிட்டு இருப்பீங்களா? யாருக்கு பிறந்த நாளோ அவங்கள தானே கொண்டாடுவீங்க. அப்போ இதுவும் ஒரு பிறந்த நாள் தான், தெரியாமே இருக்குது. அந்த ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்றாந்தேதி வெளியில் தெரிய வருது, அவ்வளோதான், சிம்பிள். சார்ஜ் சார்ஜ் இல்லாமல் போயிருதுங்க. நானும் சும்மா இருக்க மாட்டேன், எனக்கு வந்து பேசணும்னு தோன்ற நேரம் பேசிடுறேன். பாருங்கள், சார்ஜில் போட்டு வைக்கிறேன்.
சரி, அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இவ்வளோ நாள் எதுக்காவது அடிமையாக இருந்தீங்க. ஜோதிடம் யார் பேசினாலும் ஆன்னு உட்காந்து பார்க்கறது, சாமின்ற பேரில் வந்து ஒரே அலங்காரம் ஆர்ப்பாட்டம் இதை கவனிக்கிறது. எவனாவது போலி சாமியார் நல்லா ப காசு பணத்தோடு உக்காந்துக்கிட்டு பக்கம் பக்கமாக பேசிகிட்டு இருப்பான், அதை கவனிக்கிறது. இந்த மாதிரி இதுலேருந்து யூடியூப்பை நம்பி எவன் ஒருத்தன் சாமியாரை சுற்றிக்கிட்டு திரியிறான்னா அவனெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, சரிங்களா? சாமியாருக்கும் யூடியூப்பும் அங்கே அங்கெல்லாம் அவங்களுக்கு டைம் கிடையாது. என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டானே பரவாயில்ல, மெனக்கிட்டு அவன் பேரில் ஒரு யூடியூப் சேனலே வச்சுக்கிட்டு கக்கரா புக்கரான்டானா அவன் நூறு புக்கை எடுத்து படிச்சுட்டு உக்காந்துருக்கான்னு அர்த்தம், சரிங்களா? அதனால தயவு செய்து நீங்கள் நேரடியாக கோயிலுக்கு போங்க, தியானம் பண்ண பழகுங்க. தியானம் கண்ணை மூடினோம்னா தான் நமக்கு இந்த உலகம் மறக்கும், கடவுளை நினைக்க முடியும். கண்ணை திறந்தோம்னா அவங்க போட்டிருக்க சேலை, இவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அது இது, அவங்களோட வளைவு நெளிவுகள் எல்லாமே நம்ம கண்ணை வந்து உறுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால தான் தியானம் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கேன். சிவன் கோயில் தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த இடம். அழகாக அப்படியே உட்காந்துடணும். கண்ணை மூடி பாருங்களேன், கோயிலில் போய் உட்காந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படி சாமி கும்பிட்டு பழகுங்க. அது மாதிரி வயதானவர்களுக்கு ஒரு நூறுரூபா, ரொம்பலாம் இல்லை, எப்பயாவது எப்பயாவது எங்கனக்குள்ளேயாவது இங்கே தான் கொடுக்கணும் இவங்களுக்கு தான் கொடுக்கணும் எதுவும் வச்சுக்காதீங்க, செய்யுங்க, சரிங்களா? அப்போ தான் நம்மளை நம்ம நல்லவங்கன்னு அது சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு வா அடையாளம் இருக்கும். ஒன்றுமே செய்யாமல் நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. கெடுதல் பண்ணலைனாலே நல்லவங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு தெரியிறோம், அப்படி கிடையாது. இந்த இப்போ விஜயகாந்தை வந்து புகழ்கிறாங்கன்னா சும்மா புகழ்கிறாங்க. அதனால் இவ்வளோ நாள் எப்படி வாழ்ந்தாலும் சரிங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்கோங்க. ஒரு யூடியூபர் வந்து அவர் என்ன சிந்தனையில் இருக்கார், அவர் என்னத்தை நம்மக்கிட்ட திணிக்க ட்ரை பண்ணுறாரு அப்படின்லாம் நிறைய யோசிங்க. யோசித்து உங்களோட ஃபோனில் நீங்கள் செலவழிக்கிற நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. குறைச்சிட்டு உங்களுக்காக நல்லா வெளியில் சும்மா நடந்து போங்க, ஏதோ ஒரு கோயிலில் உட்காருங்க, ஏதோ ஒரு தியானம் பண்ணுங்க, நண்பர்களோட அரட்டை அடிங்க, பழைய விஷயங்களை திருப்பி பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பின்னாடி திரும்பி போனீங்கன்னா தான் சாப்பாடெலாம் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சுண்டல் பண்ணி சாப்பிட்றது, கொலக்கட்டை பண்ணுறது, பால் கொலக்கட்டை, இந்த மாதிரி முன்னாடி நம்ம சின்ன வயசில் என்னென்னமோ சாப்பிட்ருப்போம், அதெல்லாம் திருப்பி கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வாழ்க்கையை கொஞ்சம் நம்ம வாழ்க்கையை வந்து எப்பயுமே நவீனமாக்கிக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. துணி துவைக்க முடியல வாஷிங் மிஷின் வச்சுக்கிறோம், பொருளுங்க சீக்கிரம் கெட்டு போகுது ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறோம், அதெல்லாம் தேவை. டிவி பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லா இல்லை, இப்போ கலரில் நல்லா பெருசாக வாங்கி க்ளீனாக பார்க்குறோம், அதெல்லாம் இந்த தேவை தான். அதே நேரத்தில் நம்ம புத்தியை வந்து நவீனன்ற பேரில் பொய்யான விஷயங்களுக்கு, ஒரு அடுத்தவங்க அந்தரங்கத்துக்கான விஷயங்களுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இவ்வளோ நாள் பார்த்துட்டோம் போதும் அப்படின்ட்டு அதுலேருந்து கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிட்டு நம்மளே நிறையா விஷயங்கள், ஒரு கோயிலுக்கு போனோம், இந்த டிவி யூடியூப்லேயே காட்டுற எல்லா கோயிலையும் ஆ பார்த்துட்டேன் நான் சாமிலாம் பார்த்துட்டேன்ப்பா, ஒரு அழகாக ஒரு சாமி போட்டால் பார்க்குறோமா ஆ பார்த்துட்டேன்ப்பா, அப்படி இல்லாமல் ஒரு நல்ல பழமையான கோயிலுக்கு நம்மளாக வழியை போய் அந்த கோயிலில் தூணு அந்த ஒன்று ஒன்றா ரசித்து ரசித்து பார்த்துட்டு ஆத்ம திருப்தியோட வீடு வந்து சேரணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருந்து கொஞ்சம் வெளியில் சுற்ற பழகணும். சரிங்களா? வேலைக்காக சுற்றுறது வேறு, நமக்காக சுற்றுறதுன்னு ஒன்று இருக்குது, நமக்காக வாழ்கிறதுன்னு ஒன்று இருக்குது. மறந்துடாதீங்க. இந்த ராசி பலன் பார்க்குறது வெளியே வந்துடுங்க தயவுசெய்து. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஏமாத்து வேலை. அவங்களுக்கு போ அவங்கள அவங்கள த இருப் அவங்களோட இருப்பு, ஜோதிடரோட இருப்பை காட்டிக்கணுன்றக்காண்டி, பத்திரிக்கைக்காரனுக்காண்டி, டிவிக்காரனுக்காண்டி, இதில் எல்லோரும் கூட்டுக்கலவாணிங்க. டிவிக்காரன், யூடியூப்காரன், யூடியூப்காரன்னா அவன் ஐயோ பாவம் அவங்கள சொல்ல, சில யூடியூபர்ஸ், தொலைக்காட்சி, சில யூடியூபர்ஸு, ஜோதிடர்கள், இவங்க எல்லோரும் கூட்டு களவாணியாக இருந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ராசி பலன் சொல்லிக்கிட்டு புத்தாண்டு பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், இன்னும் பாருங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு சொல்லுவாங்க. இப்போ தானே த இங்கிலீஷு ஒன்றாந்தேதி பிறந்துக்கு இன்னும் நாலு மாதத்தில் தமிழ் புத்தாண்டு வந்துடும். அப்போ உட்காந்து தமிழ் புத்தாண்டு பலன்பாங்க. என்ன என்ன பலன் கண்டுபிடி நாங்கள் பார்த்துட்ருக்கோம் கிரகங்கள்லாம் எங்கே இருக்குது என்னென்னு. அந்த மூணு நாலு மாதத்துக்குள்ளே வேறு ஒரு பலன் வருமா? எல்லாம் புழுகுனி பயலுக, புழுகுனி புழுகிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. நல்லா ஒரு ட்ரெ டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க தவிர புழுகிறது தான் அவங்க வேலை. சரிங்களா? நான் ஜோதிடத்தில் நான் பிஹெச்டின்னு போட்டுக்கிற அளவுக்கு நான் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் பொய் சொல்கிறவங்கள தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். ஜோதிடத்தை அளவாக பயன்படுத்துங்க. உங்கள் ஜா உங்களுக்கு ஒரு பிரச்சனையா எப்பயாவது ஓயாமலாம் இல்லை, நீங்கள் எப்படி இருக்கணும்னு அதில் இருக்கும். நீங்கள் முரண்டு பிடிக்கிற ஆளாக இருப்பீங்க. அதை சொன்னாங்கன்னா கேட்டுக்கோங்க. நீங்கள் நல்லவர் வல்லவர்னு ஒரு ஜோசியர் சொன்னார்னா நம்பாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. அது மாதிரி சில நம்மளை நம்மளே பக்குவப்படுத்திக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கும். நம்ம செலவாளியாக இருக்கலாம். அப்போ நம்ம அதில் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். திட்டமிடலுக்காண்டி தான் நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் பார்க்கறது. அது ஒருத்தர் இப்போ நல்லா சொல்லலைப்பா, எனக்கு பிரச்சனைலாம் தீராது இப்போதைக்குன்னு சொல்லிட்டாருப்பா, அந்த அந்த ஜோசியர்கிட்ட போவான், இந்த ஜோசியர்கிட்ட போவான். ஒரே விஷயத்தை நீங்கள் சிகப்பு கலரில் ஒரு அட்டையை வச்சுக்கிட்டு பத்து ஜோசியர்கிட்ட போகிறீங்கன்னு வச்சுக்க, பத்து பேர் பத்து விதமாக சொல்லலாம். அதில் அஞ்சு பேர் உங்களுக்கு சாதகமாக சொல்லலாம். ஆனால் நீங்கள் கையில் வச்சுருக்க சிகப்பு கலர் அட்டை, அவன் உங்கள்கிட்ட மஞ்சள் கலர் அட்டை ஊதா கலர் அட்டைன்னு சொன்னான்னா அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தம். எவன் சிகப்பு கலர் அட்டைன்னு சொல்கிறானோ அவன் தான் கரெக்டாக சொல்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? நம்மளை வந்து நம்ம கரெக்டாக நம்ம பாதையை பிளான் பண்ணி கொண்டு போகிறதுக்கு தான் ஜோதிடமே தவிர கூரையை பித்துக்கிட்டு ஏதாவது கொட்டுறது கிடையாது. சரிங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது மாதிரி நமக்கும் நம்மளோட ஒய்ஃபுக்கோ இல்லை நம்மளோட ஹஸ்பண்டுக்கோ இல்லை நம்ம வீட்டில் மற்றவங்களோட பிணக்கு வருது, அதுக்கு ரீசன் நமக்கே தெரியும். எப்படி அது ஆரம்பிக்குது, என்ன நடக்குது, யார் சுயநலமாக இருக்கான்ற விஷயம்லாம் நமக்கு தெரியும். அதுக்கான சால்வு கிடைக்காதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா எல்லோரும் பிச்சுக்கிட்டு போக முடியாது, அந்த வாழ்க்கை அப்படி தான் இருக்குன்னு. அப்போ நம்ம தான் மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு நம்மளோட கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்பணும். இதுக்கும் ஜோதிடத்தில் இது கிடையாது. ஜோதிடத்தில் வந்து நீ இந்த மாதிரி குடும்ப சிக்கலாக தான் இருக்கணும்னா இருந்து தான் ஆகணும். அதுலேருந்து நமக்கு ரிலீஃப் கிடைக்காது. கிடச்சிச்சின்னா யாராவது மண்டையை போட தான் கிடைக்கும். அதுவும் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் உங்களுக்கான பொழுது உங்களுக்காக செலவழிங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃபோனுக்கான நேரத்தை க கம்மி பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் நிறையா தேடி பாருங்கள். உங்களுக்கு பேட்டி பார்க்கணுன்னா சாய் வித் சித்ரா பாருங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.